என் தம்பி, பக்கத்தூர் பொண்ண கைய பிடிச்சு இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சு இழுத்தியா?
ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கும் வாக்கியா சண்டை இருக்கு.
என்ன வாக்கியா சண்டை இருக்கு?
ஏய், நான் சரியா பேசுறேன்?
சரியா தான் இருக்கு.
இப்ப நீ கைய பிடிச்சு இழுத்ததுனால புதுசா தகராறு வரும்.
என்ன தகராறு?
சுப்பையா பாண்டியா அதானே?
பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்துட்டியே.
யோ, வீட்டுக்கு காசு கொடுக்காத புருஷன் பேர ஆயிரம் தடவை சொல்லுவேன். சுப்பையா பாண்டியா, சுப்பையா பாண்டியா, சுப்பையா பாண்டியா.
ஆ, பேர சொல்லிட்டானா, பேர சொல்லிட்டானா, கட்டின புருஷன் பேர சொல்லிட்டானா. அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே. இந்தாடி, என்ன இது?
ஆ, தட்டு.
தெரியுதுடி, தட்டு வைக்கிற சைஸ் இதானா? கொழுப்பு குடும்பம் அழிஞ்சு போவோம். தோசைய வைடி.
கல் இருக்கு, மாவு இல்ல.
இப்போ உன் காசு தானே அவனு?
ஆமா.
இந்த வாரம் பாரு, அவனை புடி, அவன் வச்சிருக்கேன் நிறையா.
இல்ல, அவனே ஒரு அண்ணக்காவடி பையன், அவன்கிட்ட என்னடா இருக்கும்?
இருக்கு, நான் அப்படிதான் சொல்லுவேன்.
இல்ல டக்ளஸ்,
தலையாற்ற பயப்படாம சொல்லுடா. தலைவரே, நான் என்ன நினைக்கிறேன்னா,
நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்கிறான் அவன் பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்க.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ.
போடா.
போடா.
உடியா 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 நான் பஞ்சாயத்துல பேசல.
போடா போடா போடா. உட்காரு. பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திடுவேன். நாய். நீங்க பேசுங்க பெருசு. என்ன முறப்பு?
ஆனா ஆடு திருட வந்த ஆளை சொல்லணுமா இல்லைங்களா?
அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். சொல்லி தொலையேண்டா.
அது வேற யாரும் இல்லைங்க.
என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? ஐயா, இவனை நாளா வெட்டி போட்டானே, விடுங்க ஐயா.
சொல்றத கேளுடா.
விடுங்க நீங்க. பெரிய மனுஷன் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொல்றானா பாத்தீங்களா அவன? விடுங்க அவன. சரியா சொல்றான். சொல்றான். சொல்றான்னு சொல்லவும் மாட்டேங்கிறான், சொல்லவும் மாட்டேங்கிறான். என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ.
அடியே பாக்கியா, இப்ப எல்லாம் ஒத்தையிலே வர்ற, ஒத்தையிலே குளிக்கிற, ஒத்தையிலே போற, உன் புருஷன் கூட வர்றது இல்லையா?
அவன் செத்துட்டான்.
செத்துட்டானா? எப்படி?
அவன் இம்சை தாங்க முடியல, அதான் அவன் தூங்கிட்டு இருக்கும்போது தலையில கல்ல தூக்கி போட்டு கொன்னுட்டேன்.
கல்ல தூக்கி போட்டியா? உன் சாவாசமே வேணாம் போடி.
அடிக்க போறியா?
ஆமா.
மொத்தமா மோதலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாண்டி.
ஸ்டார்ட் பண்ணு. ஒன்னு, ரெண்டு, மூணு.
மூணு அடிக்கு மேல போனா திருப்பி அடிக்கிற மாதிரியே என்ற.
ஏன் என்ன கூட
வச்சிருக்க? ஏடா
என்றா
தொண்ணூறு பைசா.
தொண்ணூறு பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா? ரூபா. ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கு. தொண்ணூறு பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுப்பானா? எடுத்து வாடா. டேய், இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வரக்கூடாது. யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடி போய்.
दो प्लेट पानीपुरी दे।
என்னப்பா கேக்குறேன்?
ரெண்டு பிளேட் பானிபூரி கேக்குறாரு.
ஓ, ரெண்டு பிளேட்டா?
अरे भैया, पंजाब में आपका घर कहाँ है?
இப்ப என்ன கேக்குறேன்?
பஞ்சாபுக்குள்ள உன் ஊர் எதுன்னு கேக்குறாரு.
பஞ்சாபுக்குள்ளே நம் ஊர் பொள்ளாச்சி. பொள்ளாச்சி.
அடுத்தபடியாக மாஸ்டர் ராகவன்.
ராகவா,
மாஸ்டர் ராகவன்.
அதைத்தாண்டா சொல்ல வர்றேன். நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும். உன் கால்ல வந்து கும்பிடா, வாடா போயிடலாம்.
இந்த ராகவன் முன் வச்ச